கேடியோட ஆணி வேற மேடைக்கு அழைக்க போகிறோம். அதற்கு முன்பு அவரை பற்றி சில வரிகள் நான் சொல்ல விரும்புகிறேன். இவரை நம்ம ஒரு சென்டென்ஸில் சொல்லிட முடியாது. கண்டிப்பாக இவரோட ஹார்ட் ஒர்க், அச்சீவ்மெண்ட்ஸ் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு நாளும் பத்தாது. இருந்தாலும் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் அவர் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஆண்டர்பிரினருங்கிறத காட்டும். He is the founder of KT, started KT Telematics in 2015 with just 5 employees. Now, like, we are with almost 400 employees. And 2015இல் தனியாக கேடிங்கிற நேமில் பிஸ்னஸ் பிளானை ஆரம்பித்தார். இப்போது 2025, 10 வருஷம் ஆகுது. ஆரம்பத்தில் தனி ஒருத்தராக எல்லா ட்ரக் ஓனர்ஸ்கிட்டையும் நேரில் போய் அவங்க டிஃபிகல்ட்டிஸ் என்னங்கிறத நேரில் பார்த்து பெரிய எய்மோட அசட் ட்ராக்கர் சாஃப்ட்வேரை உருவாக்கினார். 2018இல் 13 எம்ப்ளாயிஸ் தான் இருந்தாங்க. அப்போ அப்பல்லோ டயர்ஸுங்கிற பெரிய குரூப்பை கேடியில் இன்வெஸ்ட் பண்ண வச்சார். 2022இல் கேடி மோட்டார்ஸ்னு மல்டி பிராண்ட் கனெக்டட் ஒர்க் ஷாப்பை ஆரம்பித்தார். 2023இல் இ கிரீசிங்னு ஒரு ப்ராடக்ட் அறிமுகப்படுத்தி எமினன்ட் லூப்ரிகேஷன் சிஸ்டமோட இணைந்து ட்ரக் இண்டஸ்ட்ரியில் ஒரு டெக்னாலஜிக்கல் மாற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு 2025இல் கேடி மோட்டார்ஸோட அசோக் லைலாண்ட் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர். இது மட்டும் இல்லாமல் லிவ்கிக் அண்ட் கோட்டாக்கோட ஃபாஸ்டேக் மற்றும் ட்ரக் ஓனர்ஸுக்கான லீகல் சர்வீஸ், ஃபைன், சல்லான்னு அவரோட பிஸ்னஸ் ட்ரக் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. அவர் விஷன் ட்ரக் ஓனர்ஸுக்கு end to end software solution கொடுக்கணுங்கிறது தான்.
உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம MD mister Thiagarajan Varadarajan sir.
KT Motors authorised service centre திறப்பு விழாக்கு வந்திருக்கும் அனைத்து lorry ஓனர் மற்றும் வெண்டார், அசோக் லைலாண்ட் எல்லாத்துக்கும் நான் ஒரு thanks சொல்கிறதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஒர்க் ஷாப் கிடையாது. என்னென்னா, இந்தியாவில் வந்து இந்தியாவோட எக்கானமியை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி. ஸோ இந்த அக்ரிகல்ச்சர் கண்ட்ரிக்கு ஒரு ட்ரக் வந்து ஒரு பேக் போன். ஸோ அந்த ட்ரக்கை ஆப்ரேட் பண்ணுற நம்ம ஃப்ளீட் ஆப்ரேட்டரும் அதை சார்ந்து இருக்கிற மற்ற எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு சேவை செய்கிற ஒரு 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 ஒர்க் ஷாப். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பை நாங்கள் வந்து எங்களோட கம்பெனியோட பாதையில், என்னோடய க்ரோத்தோட பாதையில் நான் வந்து ஒரு மைல்கல்லாக நான் கருதுகிறேன். அதாவது சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் வந்து ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம். சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஃப்ளீட் ஆப்ரேட்டருக்கு தேவையான சர்வீசஸ், சொல்யூஷன்ஸ் எல்லாம் சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். அது முடிச்சதுக்கப்புறம் ஏன் வந்து ஒரு ஒர்க் ஷாப், ஒரு சாஃப்ட்வேருக்கும் ஒரு ஹார்ட்வேருக்கும் ஒரு வெஹிக்கிளை சர்வீஸ் பண்ணுறதுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை கேட்பாங்க. என்ன ரீசன்னால் அதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு இப்போ எப்படி நம்ம ஒரு ஃபோன்பே இல்லாட்டி கூகுள் பே இந்த மாதிரி டெக்னாலஜிகளை நிறைய அட்வான்ஸாக போயிட்டுருக்குது. ஒரு ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணி நம்ம பணம் பரிமாற்றம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக நடந்துகிட்ருக்குது. ஸோ அப்படி ஒரு சேஞ்ச் நடந்துகிட்ருக்குது. ஸோ இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம கண்ட்ரியோட பேக் போன். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு 10-15 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 6000 கிலோமீட்டர்ஸ் வந்து பெர் மந்த் ஒரு ட்ரக்கை ரன் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக்கு வந்து 12,000 கிலோமீட்ரு ஆவரேஜாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இன்னமும் வந்து நம்ம இந்தியாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து மினிமம் ஒரு 18,000 கிலோமீட்டர்ஸாவது நம்ம ட்ரக்கை வந்து ஆப்ரேட் பண்ணணும் இன்றைக்கி இருக்கிற ஒரு ஆவரேஜ் ஸ்டாண்டர்டுக்கு. ஆனால் நம்மளால் அதை வந்து அச்சீவ் பண்ண முடியல. ஒரு ட்ரக் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 30 டேஸில் 10 டேஸ் வந்து அது லோடிங் அன்லோடிங் டைம்லேயே போயிடும். ஸோ ரிமைனிங் இருக்கிற 20 டேஸ் தான் அது வந்து ஆக்சுவலாக ஆப்ரேஷன் கண்டிஷனுக்கு அதை யூஸ் பண்ண முடியும். அந்த ஆப்ரேஷன் கண்டிஷன்லேயும் நம்ம நிறையா ஃப்ளீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிள் drivers தான் நிறையா இருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஃபெக்டிவ் பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 15 days தான் ஆவரேஜாக யூஸ் பண்ணுறோம். இது வந்து எங்ககிட்ட இருக்கிற டேட்டாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 14 டேஸ் வந்து ஆக்சுவல் எஃபிஷியன்ட் ஆப்ரேஷன் ஒரு ட்ரக்கு பண்ணுறதுல நம்ம வந்து 10,000 to 12,000 kilometres நம்ம அச்சீவ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அதில் நம்ம ஒரு ஒர்க் ஷாப் ஏன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, ஒரு வெஹிக்கிள் சர்வீஸுக்கு வந்துச்சுன்னா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் வந்து அதை வந்து கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணினா மட்டும்தான் அந்த அச்சீவ்மெண்ட்டை நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வந்து வேறு மாதிரி ரீதிங்க் பண்ணோம். நிறைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸு, ட்ரைனிங்க்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம அதை பண்ணோம். ஸோ எங்கள் இப்போ நான் ஒரு சாஃப்ட்வேர் டிவிஷன்லேருந்து நாங்கள் ஹார்ட்வேர் KT Motors start பண்ணுற பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ஒரே வருஷத்தில் வந்து நான் ஃபிகர் அவுட் பண்ணிக்கிட்டேன், இது வந்து பயங்கர கஷ்டமான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ இது ப்ராக்டிக்கலி இதை ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னா அது வேறு மாதிரி ரீதிங்க் பண்ணணும். ஸோ ஒரு ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்துச்சு. ஒன்று, இந்த பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு போயிடலாம், இல்லையா இது ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் மாதிரி பண்ணி ஒரு 5 இயர்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியே ரொம்ப புதுசு. அதாவது ஃப்ளீட் ஆப்ரேஷன்ஸு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிகிட்டு இருந்தால் நான் மெக்கானிக்கலாக நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது ஒரு புது விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டீப்பாக ஸ்டடி பண்ணோம். ஸோ இந்த ரெண்டாவது வருஷம் second, third year, fourth year என்ன பிளான் இருக்குன்னா regional centers, regional own centers. So இங்கே சங்ககிரியில் இது ஒன்று ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி ராயக்கோட்டையிலேயும் வந்து ஆத்தரைசேஷன் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து ஏப்ரல் மேல ராயக்கோட்டையும் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி இன்னும் அடுத்த லொக்கேஷன் சென்னை, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியான லொக்கேஷன்ஸில் ஒரு 3 ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணி அதை டீட்டெயிலாக நான் வந்து ஸ்கேலபிள் மாடலுக்கு ரெடி பண்ணணும். ஸோ ஸ்கேலபிள் மாடல் அப்படின்னா என்னென்னா, எந்த ஒரு பிஸ்னஸுமே நம்ம பண்ணிகிட்ருக்கிற டைம் அண்ட் எனர்ஜியை எக்ஸ்பேண்ட் பேன் இண்டியாவோ இந்த மாதிரியே பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப ஹார்டு. பர்டிகுலர்லி இந்த பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப ஹார்டு. ஒரு சாஃப்ட்வேர் மாதிரியான விஷயம் கிடையாது. ஸோ இந்த ஏன் ஹார்டு அப்படின்னா இதுக்கு வந்து humongous amount of man power வேணும், ஹியூமாங்கஸ் அமௌண்ட் ஆஃப் இடமும் வேணும். ஸோ அது கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம ஒர்க் ஷாப் அப்படிங்கிறப்ப ஒரு ஒர்க் ஷாப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து பயங்கரமான நாலேஜ் வேணும். ஸோ அந்த நாலேஜ் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கும் அட்வான்ஸ்மெண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும், வெஹிக்கிள்ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அட்வான்ஸாக நடந்துகிட்டு இருக்கிறதுக்கும் நம்ம அந்த நாலேஜ் கிடைக்கிற அளவுக்கு ட்ரைனிங் வந்து இப்போ எந்த ஒர்க் ஷாப்லேயுமே கிடைக்கிறதில்ல. ஸோ அதை வந்து இந்த நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து நாங்கள் வந்து டீட்டெயிலாக நாங்கள் வந்து ஸ்டடி பண்ணி அதை நிறைய விஷயத்துக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ ஒரு ஆயில் சர்வீஸ்க்கு வெஹிக்கிள் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நெக்ஸ்ட் டே டெலிவரியெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுற ஃப்ளீட் ஆப்ரேட்டர் காலம்லாம் போயிருச்சு. ஏன்னா நம்ம ரன் பண்ணுற 14 டேஸில் சேம் டே டெலிவரி வேணும். ஏன்னா இப்போ எப்படி இ காமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் டே டெலிவரி பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த சேம் டே ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் ட்ரக்கை வந்து டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இங்கே நாங்கள் வந்து அந்த ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம். ப்ளஸ் அது மட்டும் கிடையாது, அதுக்கான சர்வீஸு, ஸ்பேர்ஸு, இன்வென்ட்ரிஸு அதை ஆப்டிமைசேஷன் பண்ணோம். ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஷாப் ரன் பண்ணுறோம் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இன்வென்ட்ரியாக ரொம்ப, அதாவது நிறைய விஷயத்தை மைக்ரோ மேனேஜ்மெண்ட் நம்ம அங்கே பண்ணோம். பர்டிகுலர்லி 24/7 ரன் பண்ணோம். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ ப்ளஸ் ஏன்னா சங்ககிரிக்கு மாதிரியான லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், எனி லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், லோடிங் அண்ட் லோடிக்கு வெஹிக்கிள் 3 டேஸ் கூட நிப்பாட்டி வச்சுருப்போம். ஆனால் லோடு ஏற்றுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஒர்க்கே வரும். அந்த ஒர்க்குக்கெல்லாம் வந்து சேம் டேவோ இல்லை சேம் டைம்லேயே நம்ம டெலிவரி பண்ணணுன்றது எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, transparency of billing, transparency of work complete பண்ணியிருக்குது. ஒரு ஒர்க்கு கம்ப்ளீட் கரெக்டாக நடந்திருக்கா, மாற்றணும்னு சொன்ன ஸ்பேர் பார்ட்டை மாற்றிருக்கிறாங்களா அப்படிங்கிறது, ப்ளஸ் அதை ஆடிட் பண்ணுற மெக்கானிசம்ஸு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் 2 இயர்ஸுக்கு வந்து என்னோடய ஒர்க்கு வந்து இந்த 3 work shops plus 3-4 work ஷாப்ஸில் வந்து டீட்டெயிலாக ஸ்டடி பண்ண போகிறோம். ஜஸ்ட் not இன்னொரு ஒர்க் ஷாப் ஓப்பன் பண்ணாமல் இதுலேயே நாங்கள் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணி அந்த டிரான்ஸ்பரன்சியை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு, ஈவன் பில்லிங் மாடலாக இருக்கட்டும், எல்லாமே ப்ரெடிக்டபுளாக ட்ராக் பண்ணுறது எப்படி, வெஹிக்கிளை ட்ராக் பண்ணுறதுக்கு எப்படி ஈஸியாக இருந்துச்சோ ஒரு ஆப் இருந்த மாதிரியும் இதில் எல்லாம் ட்ராக் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து இதில் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். எம்ப்ளாயி கிட்ட, இங்கே இருக்கிற எம்ப்ளாயிகிட்ட டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம், அவங்க பில்லு இது பண்ணியிருக்கலாம். இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன ஹர்டில்ஸ் தான். ஏன்னா இது பிகர் பிக்சரில் நம்ம யோசிக்கிறது வந்து இதுதான். ஸோ பேசிக்கலி இந்த கம்பெனியோட விஷன் என்ன நான் வைக்கணும் இப்போ வச்சுருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ட்ரக் இந்த சர்வீஸ் சென்டர்லேருந்து வெளியே போகிறப்ப அந்த ஒரு ட்ரக்கை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியை நம்பி அந்த ஃபேமிலி க்ரோ ஆகணும், அந்த க்ரோ ஆகணும். அந்த ஃபேமிலியை நம்பி இந்தியாவோட எக்கானமி க்ரோ ஆகணும். அப்போ தான் இந்தியாவோட எக்கானமி க்ரோ ஆகும். ஸோ அப்படிங்கிறனால வந்து எவ்ரி எம்ப்ளாயி இன் கேடி மோட்டார்ஸோ மற்ற எங்கள் கேடி குரூப்பில் இருக்க எல்லா எம்ப்ளாயிஸுக்குமே அந்த விஷனை வந்து உள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட goal. So once again I like to thank Ashok Leyland for the trust and support that they have in me. அது வந்து நாங்கள் கொண்டு போகணும். ப்ளஸ் இந்த ஒர்க் ஷாப் வந்து நான் ஒரு மாடல் ஒர்க் ஷாப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய விஷன். மாடல் ஒர்க் ஷாப்னா not just for infrastructure பெருசாக இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக ஏதாவது ஸ்ட்ரக்சரில் கட்டிட்டு அந்த மாடல் கிடையாது. சர்வீஸுக்கு மாடல். அசோக் லைலாண்ட்லேயே வந்து எனக்கு என்ன ஆசைன்னா, உங்கள் மற்ற டீலர்ஸையும் அந்த மாதிரி கூப்பிட்டு இங்கே சர்வீஸ் எப்படி பெஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்க்கணும். அதாவது மாடலுக்கு வந்து நிறைய பேர் பார்த்துட்டாங்க ஆல்ரெடி, நிறைய டீலர்ஸ் வந்து பார்த்துட்டாங்க, நிறைய சூப்பராக பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து இது சர்வீஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கொண்டு வருவீங்கன்றது என்னோடய கோல். ஸோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவோங்கிறது நாங்கள் பண்ணிடுவோம். So thank you, thank you once again all. So ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.